Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரி முகத்துல கரிய பூசி தமிழ் உண்மையிலேயே மாசமா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க தமிழுக்கு ஒரே பதட்டமா இருக்கு. என்ன சொல்லி என்ன பண்ணி இந்த போஸை மறுபடியும் வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது, என்ன பண்றதுனே தெரியலையே, இவங்க வேற ஒரு பக்கம் மிரட்டிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பதட்டத்தோடயே இருக்கல தான். அப்ப ஈஸ்வரியும் சித்ரா வந்துட்டு, இந்தாரடி நானு ஷாப்பிங் போறேன், ஒரு 50,000 ரூபா போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லையில, 50,000மா சரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா வேகமா போயிட்டு 50,000 எடுத்துட்டு வந்து சித்ரா கையில நீட்டவும், இந்தாரடி எனக்கு ஒரு 1,00,000 ரூபாய் எடுத்துட்டு வா, போயிட்டு நான் நகை வாங்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், 1,00,000 ரூபாயா, நான் வீட்டுல கேட்டா என்னன்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னன்னு சொல்றதுன்னா ஏதாவது கதையை சொல்லு, இந்தா நீ பொய் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியே, 5 மாச கர்ப்பத்துக்கு 1,00,000 ரூபா ஆச்சு அப்படின்னு சொல்லி கூட எழுதிக்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, போடி போய் 1,00,000 ரூபா எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி மிரட்டவும், தமிழ் வேற வழியே இல்லாம போய் 1,00,000 ரூபாய் எடுத்துட்டு வந்து இங்க ஈஸ்வரி கையில கொடுத்துறாங்க. இதே மாதிரி நாங்க கேட்கிற நேரமெல்லாம் நீ காசு எடுத்து கொடுக்கணும், என்ன என் மயனுடைய போஸை பத்தி நான் சொல்லியிருந்தேனே என்னாச்சு அது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், நான் பேசுறேன் அவர்கிட்ட, நான் இன்னைக்கு அவரை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தயங்கி தயங்கி சொல்லவும், உனக்கு இன்னும் 2 நாள் தான் டைம், என் பிள்ளை போஸ் அவுட் ஹவுஸ்ல இருந்து திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மிரட்டிட்டு போகுது. இங்கே தமிழ் செல்வி பார்த்தா வேற வழியே இல்லை, இதை எப்படியாவது இவர்கிட்ட நம்ம சொல்லியே ஆகணும், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அந்த போஸை நம்ம திரும்ப வீட்டுக்குள்ள கொண்டாடுறது ஒண்ணுதான், நம்ம பொய் சொல்லி மாட்டி இவர்கிட்ட என்ன பேச்சு வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேது கிட்ட போய் எங்க நம்ம கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லி தமிழ் கூப்பிடவும், வா தமிழ் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கூப்பிடுறாரு. இங்க சேதுவும் தமிழும் கோயில இருக்காங்க. அப்ப தமிழ் செல்வி அழுதுகிட்டே தான் மாசமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவரத்தையும் சொல்லும் போது சேதுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்ன தமிழ் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ் பார்த்தா தேமி தேமி அழுது எல்லா விவரத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கையில மயங்கியும் பார்த்தா பொத்துன்னு கீழே விழுகவும், ஏ தமிழ் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா சேது கோவத்தோடைய தமிழை தூக்கிக்கிட்டு காரை வச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அங்கே பார்த்தா டாக்டர் செக் பண்ணிட்டு, இவங்க மாசமா இருக்காங்க, காலையில இருந்து சாப்பிடாம இருந்திருக்காங்க, அதனால வந்த மயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் சேதுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. இவ இப்பதான் மாசமா இல்லைன்னு சொன்னா டாக்டர் என்ன மாசமா இருக்கேன்னு சொல்றாங்க, என்னதான் நடக்குது டாக்டர், உண்மையிலேயே தமிழ் செல்வி மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல, ஆமாங்க அவங்க மாசமா இருக்காங்க, பதட்டத்துல வேற இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல வேற இருக்காங்க போல, மாசமா இருக்க நேரத்துல இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு அப்படி என்ன பதட்டம்னு தெரியல, இது பதட்டத்துல வந்த மயக்க மாதிரி இருக்கு, காலையில இருந்து அவங்க சாப்பிடாம வேற இருந்திருக்காங்க போல, அதனால வந்த மயக்கமா இருக்கலாம். மாசமா இருக்கிறவங்க நேர நேரத்துக்கு சாப்பிடணும் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சேதுகிட்ட கேட்கவும் சேதுக்கு ஒண்ணுமே புரியல. இங்கே தமிழ் செல்வி பார்த்தா அழுதுகிட்டே சேதுக்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது நான் எதுக்கு உன்னை இப்ப மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல, இவ்வளவு நாள் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேல, நான் மாசமா இல்லல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லையில, என்ன தமிழ் சொல்ற, டாக்டர் உன்னை இப்பதான் செக் பண்ணிட்டு வராங்க, நீ மாசமா இருக்க, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்கையில உண்மையாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் பார்த்தா பார்த்ததோட கேட்கவும், அப்ப இந்த வயிற்றுல இருக்கிற துணி மூட்டை அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் பார்த்தா வயிற்றுல இருக்கிற துணி மூட்டை எடுத்து காட்டவும், என்ன தமிழ் சொல்ற, டாக்டர் நீ மாசமா இருக்கேன்னு சொல்றாங்க, நீ வயிற்றுல துணி மூட்டையை வச்சிருக்க, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது குழப்பத்தோட கேட்கவும், எனக்கு இப்பதாங்க எல்லாமே புரியுது, எங்க அம்மா அன்னைக்கு பொய் சொன்னாங்கல்ல, நீங்க கூட என்னை அருவாள் எடுத்து வெட்ட வந்தீங்கல்ல, அப்ப எங்க அம்மா மாசமா இருக்கேன்னு பொய் சொன்னாங்க, ஆனா இப்பதான் புரியுது இது உண்மையான கர்ப்பம்னு. அப்ப டாக்டர் கிட்ட கேட்டீங்களா எத்தனாவது மாசம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கேட்கவும்,